வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் ஜாதகம் தான் பார்க்குறேங்க. பாப்பா பேர் காந்திமதி, ME படிச்சிருக்காங்க. இவங்க வந்து அப்பா பேர் சீனிவாசன், அம்மா பேர் மகேஸ்வரி, மிதுன லக்கணங்க, ரிஷப ராசி, மிருகசீரிசம் நட்சத்திரம், திதி சஷ்டிங்க. தேதி வந்து பார்த்திங்கன்னா 2/10/1996, 11:02 PM. இவங்க வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர் மருதகுல நாடாருங்க. இவங்களுக்கு குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரத்து ஐயனுங்க. செங்கப்பள்ளியில் இருக்குங்க குலதெய்வம். இவங்க மருதகுல நாடாரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஜாதகங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 2ல் தான் இருக்குது. பரிகார செவ்வாய். இதற்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க எதிர்பார்க்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா படிச்சிருக்கணும். இவங்களுக்கு வந்து 2 பொண்ணுங்க தான். ஓரளவுக்கு வாடகை வருமானம் இருக்குது. கொஞ்சம் அப்பர் மிடில் ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு மேட்சிங்கான மருத குலத்தில் இருந்தால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், முன்னுரிமை தருவாங்க. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் தாங்க. திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கொடுக்கலாம். அப்புறம் நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். அப்புறம் நாடார் சொந்தங்களுக்கு இது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.